Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நாகர்கோவில் ஸ்டைலில் கல்யாண வீட்டு Narthangai Pachadi செஞ்சுருக்கிறேங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ரெசிபி இது. எல்லாருக்குமே பிடிக்கும். நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நாகர்கோவில் கல்யாண வீடுகள்லாம் Narthangai Pachadi இல்லாமல் இருக்கவே செய்யாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கறி இல்லாட்டாலும் Narthangai Pachadi இருந்தால் போதும், நாம் சாப்பிட்டுடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். ஏன்னா நல்லெண்ணெய் சேர்த்தா தான் Narthangai கொஞ்சம் கசக்காமல் இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு சேர்த்துட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் சேர்க்காமலும் செய்யலாம், சேர்த்தும் செய்யலாம். அது நம்ம ஆப்ஷனல் தான். வெங்காயம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம இப்போ பொடியை கட் பண்ணி வச்ச Narthangai சேர்த்துடலாம். நான் ஒரு 2 மீடியம் சைஸ் Narthangai தான் சேர்த்துருக்கேன். அதை நம்ம பொடியை கட் பண்ணிடலாம். கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். Narthangai யூஸ்வலாகவே கசப்பாக இருக்கும். அதனால் நல்லா வதங்கணும். அதுவும் நல்லெண்ணெயில் வதங்கணும். அப்போ தான் அது கசப்பே இருக்காது. இது நல்லா வெந்தால் தான் நமக்கு சாப்பிடவே முடியும். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம புளியெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு புளி சேர்த்துடலாம். சில Narthangai நல்லா புளிப்பாக இருக்கும். அதனால் கம்மியாக சேர்த்தா போதும் புளி. சில இதில் புளிப்பாகவே இருக்காது. அதனால் நம்ம நிறைய தேவையான அளவுக்கு புளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நம்ம செய்து வச்சுட்டோன்னா ஒரு 1 வீக்குக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்தலாம். Narthangai நல்லா குக் ஆகணும். அதுக்காக நம்ம அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் நம்ம காயப்பொடி சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது நல்லா நம்ம கிண்டி விட்டுருவோம். இன்னும் நல்லா Narthangai வேகணும். நம்ம நல்லா கிண்டி விட்டு இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போடுறது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம திரும்பவும் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குறைவான பொருட்கள் வச்சு தான் நம்ம செய்கிறோம். அதனால் எல்லார் வீட்லேயும் இருக்கிற பொருட்கள் வச்சு செய்கிறதுனால எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வற்றி அழகாக பக்குவமாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துடலாம். இது கசப்பை ரொம்ப கம்மியாக காமிக்கும். வெல்லம் சேர்க்குறதுனால நம்ம கசப்பே தெரியாது. அதனால் கண்டிப்பாக ஃபைனலாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டோன்னா நமக்கு Narthangai Pachadi ரெடி ஆகிடுங்க. ரொம்ப tasty யாக சூப்பராக இருக்கும். எல்லா விதமான ரைஸுக்கும் நல்ல மேட்சிங்காக இருக்கும். என்னதான் நம்ம Narthangai ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலுமே இது தனி டேஸ்ட்டு தான். பாருங்கள், மேலே எண்ணெயெல்லாம் நல்லா வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய Narthangai Pachadi சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.